வணக்கம், நான் உங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர் சாய் சுப்லக்ஷ்மி கனகராஜ். இன்றைக்கி டயாலிசிஸ் பண்ணக்கூடிய நிலையில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வந்து செலவு பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்படியுமே வந்து உயிருக்கு கேரண்டி யாரும் சொல்கிறதில்ல. டயாலிசிஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, திடீர்னு இறந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. இயற்கையாக மூலிகை மருந்துகள் எடுத்துகிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக ஓரளவுக்கு நிறைய பேருக்கு வந்து க்யூர் ஆகிருக்கு. இதில் முக்கியமாக இந்த மூக்கிரட்டை பார்த்தீங்கன்னா அந்த கிட்னிக்கு அப்படின்னே படைக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல் மூலிகை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கிட்னியை புதுப்பித்து கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இந்த டயாலிசிஸ் பண்ணக்கூடிய இந்த நிலையில் இருக்கிற அந்த கிட்னியை கூட ஒரு திரும்பவும் புதுப்பித்து கொண்டு வந்து நல்ல பழைய நிலைக்கு திரும்பும். இப்போ இந்த மூக்கிரட்டையை நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறது கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு அதை வந்து ஒரு காலையிலேயே நீராகாரம் பழைய சாதத்தை ஒரு மண்பானையில் ஊற வச்சு தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அந்த நீரில் இந்த இலைகளை கைப்பிடி இலைகளை அரைச்சி கரைச்சிட்டு உப்பெல்லாம் போடாமல் அப்படியே நீங்கள் குடிச்சிட்டு வரணும். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து குடிக்கும் பொழுதே உங்களுடைய நல்ல அந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரியும். கிட்னி சார்ந்த எந்த பிரச்சனையுமே, சிறுநீரகத்தில் தொற்று இருக்குது, சிறுநீரகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைக்குமே இதை நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். பழுதுபட்ட கிட்னியை கூட புதுப்பித்து தரக்கூடிய ஒரு அற்புத மூலிகை, இறைவன் கொடுக்கப்பட்ட ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இதை எடுத்துக்கும் பொழுது நீங்கள் உப்பு, அதாவது பொதுவாகவே நம்ம சிறுநீரகத்துக்கு சொல்லுவோம் உப்பை வந்து குறைச்சிக்கோங்க அப்படிங்கிறது. உப்பை குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது இல்லாமல் இது உப்பை எடுத்துக்காதீங்க. அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு சோடியம் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சமாக நீங்கள் வந்து இந்துப்பு நீங்கள் வேணால் கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வேணால் சேர்த்துக்கோங்க. இல்லை பொதுவாக நாங்கள் வந்து சிறுநீரக பிரச்சனை வரக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி நிறைய வந்து சிப்ஸ் ஐட்டம் இந்த மாதிரியெல்லாம் குழந்தைங்க வாங்கி சாப்பிட்றாங்க. இப்போ சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை சின்ன வயசுலேயே ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த சிறுநீரகத்தை சரி பண்ணறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னா இந்த மூலிகையை நம்ம வந்து ஒரு சூப் மாதிரி பூண்டு ஜீரகம் மிளகெல்லாம் தட்டி போட்டு ஒரு சூப் மாதிரி காலையில் உணவுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம குடிக்க கொடுக்கலாம். இல்லை மாலை நேரத்துலையும் நம்ம இது வந்து தாராளமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு